அன்பு செலுத்துதல் என்கின்ற அந்த வார்த்தை பிரயோகம் எமது வாழ்க்கையில் இல்லை என்று சொன்னால், அல்லாஹு தாலா எமக்கு அந்த பண்பை தராது மட்டும் இருந்திருந்தால் இந்த வாழ்க்கை என்பதற்கு எந்த ஒரு அர்த்தமும் இருந்திருக்காது. மனித வாழ்க்கை என்பதற்கு எந்த ஒரு அர்த்தமும் என்ன செய்திருக்காது, இருந்திருக்காது. அன்பு என்கின்ற ஒரு முக்கியமான பண்பு தான் இந்த வாழ்க்கையை இந்த வாழ்க்கையில் எங்களை கொண்டு சென்று கொண்டிருக்கிறது. அன்பு என்கின்ற அந்த முக்கியமான பண்பை நாம் இழந்திருந்தோம் என்று சொன்னால், அல்லது அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அதை எங்களுக்கு தராதிருந்தால், அல்லது ஓர் அளவில் அதை எங்களுக்கு தந்திருந்தால், எமது வாழ்க்கைக்கும் மிருகங்களுடைய வாழ்க்கைக்கும் எந்த வித்தியாசமும் இருந்திருக்காது. எமது வாழ்க்கைக்கும் மிருகங்களுடைய வாழ்க்கைக்கும் எந்த வித்தியாசமும் இருந்திருக்காது. அன்பு என்றால் என்ன என்று நான் உங்களுக்கு வரைவிலக்கணப்படுத்த தேவையில்லாத அளவுக்கு அன்பு என்கின்ற அந்த அம்சம் மனிதன் பிறக்கின்ற பொழுது மனித உணர்வுகளிலேயே குழந்தை கால பருவத்திலிருந்தே கலந்திருக்கக்கூடிய ஒரு அம்சம் என்பதை நாங்கள் கண்டு கொண்டிருக்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹு தாலா உயிரினங்களுக்கு பிரத்யேகமாக வழங்கிய ஒரு பண்பாக, ஒரு உணர்வாக இந்த அன்பு இருந்தாலும் மனிதனுக்கு அல்லாஹு தாலா இதை அதிகமாகவே வழங்கி இருக்கிறான். மனிதனுக்கு இதை அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அதிகமாகவே வழங்கி இருக்கிறான். மிருகங்களை நாங்கள் ஒப்பிட்டு பார்த்தால் தனது குஞ்சுகளுக்கும் குட்டிகளுக்கும் பிள்ளைகளுக்கும் அந்த தாய் மிருகங்கள் கருணை காட்டுவதை நாங்கள் பார்க்கிறோம். அதற்காக வேண்டி உயிரை மாய்த்துக் கொள்கின்ற மிருகங்களை நாங்கள் பார்க்கிறோம். அதற்காக வேண்டி இரை தேடி கஷ்டப்படுகின்ற மிருகங்களை பார்க்கிறோம். ஆனால் அந்த மிருகங்களுக்கு மத்தியிலே நாங்கள் வளமையான இந்த உணர்வுள்ளவைகளை பார்க்கிறோம். எப்படி உணர்வு? தனது சொந்த குஞ்சுகளை சாப்பிடக்கூடிய தாய் குழந்தை, அதாவது இந்த தாய் மிருகங்களை நாங்கள் பார்க்கிறோம். தனது சொந்த குஞ்சுகளையே சாப்பிடக்கூடிய மிருகங்களை பார்க்கிறோம். தனது அதாவது கோழி கூட சில நேரத்தில் என்ன செய்யும், அந்த கருக்கட்டி வருகின்ற முட்டை என்ன செஞ்சிடும், கொத்தி கொடித்து விடும். அதே போன்று சில மிருகங்கள், உதாரணமாக பூனை போன்ற மிருகங்கள் தனது குட்டியையே என்ன செய்துவிடும், சாப்பிட்டு விடுகின்ற அளவில் நாங்கள் பார்க்கிறோம். இப்படி எத்தனையோ மிருகங்கள் தாயாக இருந்தும் கருணை இழந்து தன் குழந்தைகளை சாகடிப்பதையும் சாப்பிடுவதையும் உணவாக மாற்றுவதையெல்லாம் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, இப்படிப்பட்ட தனது இனத்தை சாப்பிட்டு தான் வளரக்கூடிய மிருகங்களை நாங்கள் பார்க்கிறோம். இப்ப அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மிருகம் என்ற உயிரினங்களுக்கு அன்பு என்கின்ற ஒரு பண்பை வைத்திருந்தாலும் கூட மனிதனுக்கு எந்த அளவுக்கு கொடுத்தானோ, மனிதனுக்கு அன்பு என்கின்ற பண்பை எந்த அளவுக்கு வழங்கினானோ அந்த அளவில் அந்த உயிரினங்களுக்கு அல்லாஹு தாலா வழங்கவில்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹு தாலா இந்த ரஹமத் கருணை என்கின்ற அந்த விஷயத்தை இந்த உலகத்திற்கு இறக்கினான். எப்படி இறக்கினான்? 100இல் ஒரு பகுதியை இறக்கினான். தனது கருணையில் 100ஐ 100ஆக பிரித்து ஒரு பகுதியை இந்த உலகத்திற்கு அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இறக்கினான்.
தனது கருணையிலேயே 100ஆக பிரித்து ஒரு பகுதியை இந்த உலகத்திற்கு இறக்குகிறான். இந்த ஒன்றை வைத்துத்தான், அந்த 100இல் ஒரு பகுதியை வைத்துத்தான் இந்த உலகத்திலே உள்ள உயிரினங்கள் ஒன்றோடு ஒன்று கருணை காட்டிக் கொள்கின்றன, ஒன்றோடு ஒன்று அன்பாக இருந்து கொள்கின்றன என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள். அப்ப 100ல ஒன்று தான் இவ்வளவு கருணைக்கும் என்னது காரணமாக இருக்கிறது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். இவ்வளவு அன்புக்கும் காரணமாக இருக்கிறது என்று சொல்கிறார்கள். அப்ப அன்புள்ள சகோதரர்களே, முதலாவது ஒரு அடிப்படையை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். மனிதன் படைக்கின்ற பொழுது எப்படி அவனுக்குரிய ஓகன்களை, உறுப்புகளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுத்தானோ அதுபோன்று சில பண்புகளை வைத்துத்தான் அல்லாஹு தாலா உயிரினங்களை படைத்திருக்கிறான். அதிலே மனிதனுக்கு பிரத்யேகமாக அதிகமாக அன்பு என்கின்ற உணர்வையும் அன்பு என்கின்ற அந்த பண்பையும் வைத்து அல்லாஹு ரப்புல் ஆலமீன் படைத்திருக்கிறான். ஆனால் மனித அன்புக்கும் மிருக அன்புக்கும் உள்ள இன்னொரு வித்தியாசம் என்ன தெரியுமா? மிருகத்திற்கு அல்லாஹு தாலா அன்பு வழங்கி இருந்தால் அந்த அன்பில் கூடுதல் குறைதல் கிடையாது. அந்த அன்பில் கூடுதல் குறைதல் கிடையாது. 4 குட்டி ஒரு மிருகம் பெத்தெடுத்துட்டு என்று சொன்னா 4க்கும் சேம் தான் இறக்கம். 4க்கு என்னது சேமாகத்தான் இறக்கம் காட்டும். 4 குஞ்சுகளை ஒரு கோழி எடுக்குது என்று சொன்னால் அது ஒரு குஞ்சுக்கு முன்னுரிமையும் ரெண்டாவது குஞ்சுக்கு பின்னுரிமையும் என்று இல்லை, எல்லாத்துக்கும் என்னது சமனாகத்தான் இருக்கும். ஆனால் மனிதனுக்கு அல்லாஹு தாலா இரக்கத்தை கொடுத்து அந்த இரக்கத்தை அதிகரித்துக் கொள்வதோ குறைத்துக் கொள்வதோ மனிதனுடைய கையிலேயே கொடுத்திருக்கிறான். அந்த பண்பையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுத்து அதை வளர்த்துக் கொள்வதோ குறைத்துக் கொள்வதோ யாருடைய கையில்? எங்களது கையிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தந்து வைத்திருக்கிறான். எங்களது பண்புகளும் எங்களது சிந்தனைகளும் முறையாக இந்த உலகத்தில் போகும் என்றால் அன்பு வளரும். எங்களது பண்புகளும் எங்களது சிந்தனைகளும் முயற்சிகளும் முறையற்று தொடருமாக இருந்தால் அன்பு குறையும். எங்களுக்கு தெரியாமலேயே நாங்கள் மிருகத்துடைய இடத்தை அடைந்து கொண்டிருப்போம். ஆனா எங்களுக்கு தெரியாது. நாங்கள் அன்பு என்கின்ற எஞ்சி இருக்கக்கூடிய அந்த பகுதியை வைத்து என்ன நினைப்போம் என்றால் எங்களிடத்தில் அன்பு இருக்கிறது, முழுமையாக இருக்கிறது என்று நினைப்போம். ஆக அன்புள்ள சகோதரர்களே, மிருகங்கள் பாரபட்சம் காட்டி அன்பு காட்டுவதில்லை. அல்லாஹ் எவ்வளவு அதற்கு அன்பை கொடுத்திருக்கிறானோ அவைகளை முழுமையாகவே தனது குஞ்சுகளுக்கும் தனது உறவுகளுக்கும் அவைகள் செலுத்தி கொண்டிருக்கின்றன. ஆனால் மனிதனை பொறுத்த வரைக்கும் அன்பை அல்லாஹு தாலா மிதமிஞ்சி வழங்கி இருந்தாலும் அதை குறைத்துக் கொள்வதோ கூட்டிக் கொள்வதோ வளர்த்துக் கொள்வதோ வளராமல் செய்வதோ மனிதனது கரத்திலே அல்லாஹு தாலா அவனது பண்புகளுக்கு அல்லாஹு தாலா கொடுத்திருக்கிறான். இது இரண்டாவது வித்தியாசம். அன்பு உயிரினங்கள் மற்ற உயிரினங்களுக்கு கிடைத்திருந்தாலும் அவைகளில் மனிதனுக்கு கிடைத்த அன்பு மிதமிஞ்சி இருக்கிறது. இரண்டாவது என்ன தெரியுமா? அன்பை பொறுத்த வரைக்கும் வளர்ப்பதோ குறைத்துக் கொள்வதோ மனிதனுடைய கையிலே அல்லாஹு தாலா, மனிதனுடைய முயற்சிகளிலே அல்லாஹு தாலா கொடுத்து வைத்திருக்கிறான். அன்புள்ள சகோதரர்களே, இந்த அன்பு என்கின்ற பண்பு இருக்கிறது.
இரக்கம் என்கின்ற பண்பு இருக்கிறது, இதுதான் வாழ்க்கைக்கு அச்சாணி என்று சொன்னேன், வாழ்க்கைக்கு அடிப்படை என்று சொன்னேன். இது இல்லாது விட்டால் அல்லது இந்த பண்பு குறைந்தால், இது இல்லாது விட்டால் அல்லது இந்த பண்பு குறைந்தால் பலவிதமான வித்தியாசமான விளைவுகளை நீங்கள் இந்த வாழ்க்கையில் காணலாம். மனிதன் என்கின்ற படைப்பை அல்லாஹ் தஆலா எப்படி படைத்திருக்கிறான்? மனிதன் என்கின்ற பொழுது அவனுக்கு தாய் தந்தை இருப்பார்கள். ஒரு பிள்ளை மனிதனாக அவன் பிறந்து விட்டால் அவனுக்கு தாய் தந்தை இருப்பார்கள். அவனுக்கு ஒரு மனைவி தேவை, அவனுக்கு உறவுகள் தேவை, அவனுக்கு குழந்தைகள் தேவை, அவனுக்கு மற்றவர்களோடு அதாவது வியாபாரம் செய்கின்ற பொழுது, பழகுகின்ற பொழுது, பல வேலைகளில் ஈடுபடுகின்ற பொழுது உறவுகளும் சொந்தங்களும் தேவை என்கின்ற தேவையோடு அல்லாஹ் தஆலா படைத்திருக்கிறான். தனி மனிதனாக யாருடனும் உறவாடாமல் யாருடனும் ஒட்டாமல் ஒருவனுக்கு வாழ முடியாது இந்த உலகத்திலே. அப்படி யாருடன் ஒட்டாமலும் இந்த உலகத்தில் எவருக்கும் வாழ முடியாது. அப்படி வாழ வேண்டும் என்றால் அவர் காட்டுக்கு தான் என்ன செய்யணும், செல்ல வேண்டும். எந்த தொடர்பும் இருக்கக்கூடாது. அப்படி இல்லாமல் இந்த உலகத்தில் மனிதனுக்கெல்லாம் அமைக்கப்பட்ட இடங்களில் வாழ வேண்டும் என்றால் இது போன்ற ஒரு செட்டப் இருக்கும். மனைவி, தந்தை, தாய், குழந்தை, உறவுகள், அண்டை வீடு, சொந்தங்கள், வியாபார சொந்தங்கள், இப்படி என்று ஒரு செட்டப் இருக்கும். இவைகள் தொடர்ந்து இருக்க வேண்டும் என்றால் அன்பு என்கின்ற அந்த பண்பு மிக முக்கியமான ஒரு அம்சம். அவைகள் நிம்மதியாக போக வேண்டும் என்றால் அன்பு என்கின்ற பண்பு எனது ஒரு மிக முக்கியமான அம்சம். அன்பு செலுத்துதல் என்கின்ற அந்த பண்பு மிக முக்கியமான அம்சம். இல்லை என்றால் ரெண்டில் ஒன்று நடக்கும். ஒன்றில் நாங்கள் தாய் தந்தைகளையும் மற்ற உறவுகளையும் இழக்க நேரிடும், அல்லது நிம்மதியற்ற ஒரு வாழ்க்கையை சந்திக்க நேரிடும். ஒன்று, அந்த உறவுகளை நாங்கள் இழக்க நேரிடும், அல்லது ஒரு நிம்மதியற்ற வாழ்க்கையை நாங்கள் வாழ வேண்டி ஏற்படும். எமக்கும் எம்மை தாங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த உறவுகளுக்கும் நிம்மதியற்ற ஒரு வாழ்க்கை ஏற்படும். அன்புள்ள சகோதரர்களே, இதனால் தான் வாழ்க்கையுடைய பல பகுதிகளை நாங்கள் பல தலைப்புகள் பேசி இருக்கிறோம். பெற்றோர்களுக்கு பிள்ளைகள் செய்ய வேண்டிய கடமைகள், பிள்ளைகளுக்கு பெற்றோர்கள் செய்ய வேண்டிய கடமைகள், மனைவிக்கு கணவன் செய்ய வேண்டிய கடமை, கணவனுக்கு மனைவி செய்ய வேண்டிய கடமை, நண்பர்களுக்கு மத்தியில் எப்படி வாழ வேண்டும், இஸ்லாம் கூறும் நட்பு என்ன, அண்டை வீட்டாருடன் உறவு எப்படி இருக்க வேண்டும், இது போன்ற ஏராளமான தலைப்புகள் பேசினாலும் இவைகளில் எல்லாம் ஆட்சி செலுத்தி கொண்டிருப்பதும் அவைகளில் எல்லாம் பெருமிதமாக செல்வாக்கு செலுத்துவதும் எந்த காரணி என்று பார்த்தால் அன்பு என்கின்ற அம்சம்தான். நாங்கள் அந்த உரைகள் எவ்வளவுதான் ஆற்றினாலும் அந்த ஒவ்வொரு பகுதிகளிலும் செல்வாக்கு செலுத்திக் கொண்டிருக்கின்ற அம்சம் என்ன தெரியுமா? அன்பு என்கின்ற மிக முக்கியமான விஷயம்தான். அன்பு என்கிற நாங்கள் அதை அவதானித்து பார்க்கின்ற பொழுது அவைகள் உள்ள குறைபாட்டுக்கெல்லாம் காரணம் இந்த அன்பு பற்றிய சரியான புரிதலின்மை, அன்பை சரியாக புரிந்து கொள்ளாமல் இருப்பதுதான் மிக முக்கியமான காரணமாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவேதான் சகோதரர்களே, இவைகளை பற்றி இந்த அன்பு என்கிற நான் அறிமுகப்படுத்திய இந்த பண்பு சம்பந்தமாக நாங்கள் கொஞ்சம் ஆழமாகவும் விளங்கிக் கொள்ள வேண்டும். இது ஒரு முன்னுரையாக நீங்கள் மனதிலே பதிய வைத்துக் கொள்ளுங்கள். அன்புள்ள சகோதரர்களே, இரண்டாவது முன்னுரையாக ஒரு சில விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். இந்த உலகத்தில் இப்பொழுது இன்றைய நாங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த உலகம் கடந்த கால உலகங்களை போன்று, கடந்த காலங்களை போன்று, கடந்த யுகங்களை போன்ற ஒரு பகுதி அல்ல. இன்று ஒரு சிலரை தவிர, சொற்பமானவர்களை தவிர, மார்க்கத்தில் உள்ளவர்களோ மார்க்கத்திற்கு வெளியே உள்ளவர்களோ அனைவருக்கும் பொருளாதாரம் குறிக்கோளாக மாறிவிட்ட ஒரு உலகம் இது. பொருளாதாரம் தாக்கட்டாக மாறிவிட்ட ஒரு உலகம். எந்த துறையை எடுத்துக்கொண்டாலும் சரி, கல்வித்துறையாக இருக்கலாம், அரசியலாக இருக்கலாம், ரெண்டு பேர் நட்பு கொள்கிறார்கள் என்றால் அவர்களுக்கிடையில் நட்புக்கு காரணமானதாக கூட இருக்கலாம். அது மாத்திரமல்ல, எந்த துறையை எடுத்தாலும் பொருளாதாரம் ஆக்கிரமிப்பதை பார்க்கிறோம். திருமணம் எதற்காக? திருமணம் முடிப்பது கற்போடு வாழ்ந்து விபச்சாரத்திலிருந்து தப்பி அழகிய ஒரு குடும்பத்தை இந்த வாழ்வில் நாம் காண்பதற்காக. ஆனால் திருமணம் எதற்காக என்று முடிக்கப்படுகிறது? அழகு, மற்ற விஷயம், ஒழுக்கம் எல்லாம் இரண்டாம் பட்சம். முதலாவது என்ன? முதலாவதாக பொருளாதாரம், சீதனம் என்ன இருக்கிறது விஷயத்தை வைத்துத்தான் திருமணத்தை தீர்மானிப்பதை பார்க்கிறோம். அதே போன்று பிள்ளைகளை மதிப்பதில் கூட வசதியுள்ள பிள்ளைகளை கூடுதலாகவும் வசதியற்ற பிள்ளைகளை குறைவாகவும் மதிப்பதை பார்க்கிறோம். எனவே பொருளாதாரம் என்பதே ஒரு குறிக்கோளாக மாறிவிட்ட ஒரு உலகம். மார்க்கத்தை எடுத்து பாருங்கள், வசதிக்காக பொருளாதாரத்திற்காக மார்க்கத்தை எவ்வளவு விற்கவும் அதற்காக மார்க்கத்தை எவ்வளவு குழி தோண்டி புதைக்கவும் தயாராக இருக்கின்ற ஒரு சமூகத்தை நாங்கள் பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, அப்படி என்றால் பொருளாதாரம் தான் டாக்கட் என்று மாறிவிட்ட இந்த உலகத்தில் அல்லாஹ் என்ன செய்கிறான் என்றால், மனிதனுக்கு ஸ்பெஷலாக பிரத்யேகமாக கொடுத்த அன்பு என்கின்ற பண்பை குறைத்து வருகிறான். அன்பு என்கின்ற அந்த முக்கியமான பண்பை குறைத்து கொண்டே வருகிறான். காரணம், இவனது முழு லட்சியமும் பொருளாதாரத்திற்காக யாரை வேண்டுமானாலும் சூறையாடுகிறான், யாரை வேண்டுமென்றாலும் அதாவது கொலை செய்ய தயாராக இருக்கிறான், எந்த உறவுகளை வேண்டுமென்றாலும் பகைக்க தயாராக இருக்கிறான், எவர்களுக்கு வேண்டுமென்றாலும் அடிக்க தயாராக இருக்கிறான், எவர்களை வேண்டுமென்றாலும் அடிமைப்படுத்தவும் தயாராக இருக்கிறான். பொருளாதாரம் என்பது லட்சியமாக மாறிவிட்ட ஒரு உலகம். இதனால் கூட அன்புள்ள சகோதரர்களே, நான் இவைகளை சொல்ல வேண்டி இருக்கிறது. இதற்கு இன்னொரு உதாரணமாக நான் சொல்லுகிறேன். இன்றைய அதாவது சூழலை நான் ஏற்கனவே சொன்னது போன்று குடும்ப ரீதியான பிரச்சனைகள், இன்னும் உள்ள அந்த பிரச்சனைகள்லாம் இரண்டாவது பட்சம். இன்று சர்வதேச உலகில், நான் இன்ஷா அல்லாஹ் பின்னால் அதை விவரிக்கிறேன், சர்வதேச உலகில் இரண்டாவது இடத்தை பிடித்திருக்கக்கூடிய பிசினஸ் என்ன தெரியுமா? சர்வதேச பிசினஸ்ல, இன்டர்நேஷனல் அதாவது அந்த பிசினஸ்ல அதாவது வருமானத்தை ஈட்டி தரக்கூடிய இரண்டாவது இடம் எதுக்கு தெரியுமா? ஹியூமன் டிராபிக், ஆள் கடத்தல். விளங்கிட்டா? 8 லட்சம் பேர், 8 லட்சத்துக்கு மேற்பட்டவர்கள் ஒரு வருடத்திற்கு கடத்தப்படுகிறார்கள்.
8 லட்சத்துக்கு மேற்பட்டவர்கள். அதிகமானவர்கள் யார்? ஆண்கள் அல்ல, பெண்களும் சிறிய பிள்ளைகளும். பெண்களும் சிறிய பிள்ளைகளும் வருடாந்தம் ஒவ்வொரு நாடுகளிலும் இருந்து கடத்தப்படுகிறார்கள். எதற்காக? விபச்சார தொழிலுக்காக. அடிமைத்தனம் உள்ள விபச்சார, வருமானம் ஈட்டக்கூடிய விபச்சார தொழில் என்றாலும் இல்லை, அதையெல்லாம் வருமானம் ஈட்ட என்றாலும் கூடாது. ஆனால் அந்த அளவில் அவர்களுக்கு கூட நன்மை இல்லாத பொருளாதாரம் என்கின்ற நோக்கில் அடிமைப்படுத்தக்கூடிய ஹியூமன் டிராபிக் என்று சொல்ல அழைக்கப்படக்கூடிய அந்த பிசினஸ் வளர்ந்து வருகிறது. அன்புள்ள சகோதரர்களே, சர்வதேச உலகில் இது வளர்ந்து வருகிறது என்றால் பச்சிளம் குழந்தைகளை, 7-8 வயசு குழந்தைகளை விபச்சாரத்தில் ஈடுபடுத்துகின்ற அளவுக்கு மனித மனங்கள் மாறுகிறது என்றால், தன் தாயை போன்ற, தன் தங்கையை போன்ற, தன் உறவுகளை போன்ற பெண்களை கொண்டு போய் அடிமை தொழிலில் ஈடுபடுத்தி விபச்சாரத்தின் மூலம் வருமானம் ஈட்டுகின்ற இடத்திற்கு இந்த மனித சமுதாயம் மாறுகிறது என்றால் பொருளாதாரம் தான் அடிப்படை நோக்கம். பொருளாதாரம் தான் அடிப்படை நோக்கம். அதற்காக வேண்டி எதையும் இழக்க தயாராக இருக்கிறார்கள். அதற்காக வேண்டி எதையும் இழக்க தயாராக இருக்கிறார்கள். எனவே அன்புள்ள சகோதரர்களே, இந்த இரண்டு காரணங்களை நீங்கள் மனதிலே வைத்துக் கொள்ள வேண்டும். கருணை, அன்பு என்றால் என்ன? அது எங்களிடத்தில் இல்லாமல் போகாமல் நாங்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அது எங்களிடத்தில் இருந்து இல்லாமல் போகாமல் பாதுகாத்துக் கொள்வது எப்படி? நாங்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறோம், இப்பொழுது நாங்கள் பிறந்த பொழுது இறைவன் எங்களது உள்ளங்களிலே எவ்வளவு அன்பை வைத்திருந்தானோ அதே அன்பை நாங்கள் பேணி பாதுகாத்து வருகிறோம் என்று நினைக்கிறோம். ஆனால் அவ்வாறு அல்ல. நாங்கள் சிந்தித்து பார்ப்போம் என்றால் எங்களது பொருளாதார ஆசைகளுக்கேற்ப, எங்களது முயற்சிகளுக்கேற்ப எங்களது அந்த அன்பு என்கின்ற பண்பு குறைந்திருக்கும் எங்களது உள்ளங்களிலே இருந்து. சிந்தித்து பார்த்தால் நான் சில சம்பவங்களை, சில நிகழ்வுகளை உங்களுக்கு ஞாபகப்படுத்துகின்ற பொழுது அன்பு குறைந்த இடங்களை நீங்கள் உணர்வீர்கள். அது எங்களிடத்தில் சில பொழுது நிரந்தரமாகவும் மாறி இருக்கலாம், சில பொழுது தற்காலிகமாகவும் அவைகள் ஏற்பட்டிருக்கலாம். அன்புள்ள சகோதரர்களே, அன்பு என்கின்ற அந்த சொல்லுக்குரிய வரைவிலக்கணத்தை நாங்கள் தெரிந்து கொள்வோம் என்று சொன்னால், அது ஒரு உள்ளத்திலே ஏற்படக்கூடிய மறைமுகமான வேதனை கலந்த ஒரு நெகிழ்வுத்தன்மை என்று சொல்லலாம். உள்ளத்திலே மறைமுகமான சில வேதனைகளை கலந்த ஒரு நெகிழ்வுத்தன்மை என்று அந்த அன்புக்கு நாங்கள் சொல்லலாம். ஒரு உயிரினத்திற்கு, ஒரு பொருள், அதாவது ஒரு உயிருள்ள பொருளுக்கு அவைகளிலே ஏற்படுகின்ற சந்தோஷத்தை கொண்டு நீங்கள் சந்தோஷம் அடைந்தால் அதற்கு அர்த்தம் அன்பு. அவைகள் படுகின்ற வேதனையை கொண்டு நீங்கள் வேதனை அடைந்தால் அதற்கு பேர் அன்பு. ஒருவர் சந்தோஷப்படுகிறார், அதன் மூலம் உங்களுக்கு சந்தோஷம் உண்டாகிறது, அதுக்கு பேர் என்னது? அன்பு. ஒருவருக்கு வந்த கஷ்டம் நீங்குவதை கண்ணால் காண்பதன் மூலம் உங்களோட உள்ளத்தில் ஒரு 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 நெகிழ்வுத்தன்மை ஏற்படுகிறது என்றால் அதற்கு பேர் என்ன? அன்பு. ஒருவருக்கு ஏற்பட்ட வேதனை நீங்குகின்ற பொழுது உங்கள் உள்ளத்திலே ஒரு நெகிழ்வுத்தன்மை ஏற்படுகிறது என்றால் அதற்கு பேர் அன்பு. ஒருவருக்கு ஒரு வேதனை ஏற்படுகிறது, நீங்கவும் இல்லை, நீக்க உங்களுக்கு வழியும் இல்லை என்கின்ற நேரத்தில் உங்கள் உள்ளம் நெகிழ்கிறது என்றால் அதற்கு பேர் அன்பு.
நெகிழவில்லை என்றால் அதற்கு பேர் உங்கள் உள்ளம் கடினமாகிவிட்டது என்று அர்த்தம். உங்கள் உள்ளம் கடினமாகிறது என்பது அர்த்தம். அன்புள்ள சகோதரர்களே, மற்ற உயிரினங்களின் சந்தோஷத்தில், மற்ற மனிதர்களின் சந்தோஷத்தில் உங்கள் உள்ளம் நெகிழ்வடைந்தால் அதற்கு பேரன்பு. மற்றவர்களுடைய வேதனையில் உங்கள் உள்ளம் வேதனையால் நெகிழ்வடைந்தால் அதற்கு பேரன்பு. அன்புள்ள சகோதரர்களே, இது ஏற்றத்தாழ்வுள்ளதாக இருக்கலாம், இதில் வளர்ச்சி கூடுதல் குறைவுள்ளதாக இருக்கலாம். எந்த அளவுக்கு வளர்ந்திருக்கிறதோ அந்த அளவுக்கு எங்களிடத்தில் அன்பு அதிகமாக இருக்கிறது என்பது அர்த்தம். எந்த அளவுக்கு குறைந்திருக்கிறதோ அந்த அளவுக்கு அன்பு குறைந்திருக்கிறது என்பது அர்த்தம். அன்புள்ள சகோதரர்களே, இந்த அன்பு என்கின்ற பண்பை பற்றி குர்ஆன் அதிகமாக பேசுவதை பார்க்கிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகமாக பேசியிருக்கிறார்கள் என்பதை பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, அன்பு சில இடங்களில் ஏற்படவும் கூடாது, சில இடங்களில் அன்பு ஏற்படவும் கூடாது. அந்த இடத்தில் அன்பை கட்டுப்படுத்திக் கொள்ள வேண்டும். அவைகளையும் இஸ்லாம் எங்களுக்கு என்ன செய்கிறது, சொல்லியும் தருகிறது. அன்பு எங்கெங்கெல்லாம் ஏற்பட வேண்டும், எங்கெங்கெல்லாம் மிதமிஞ்சி வர வேண்டும் என்கின்ற இடங்களையும் இஸ்லாம் எங்களுக்கு சொல்லித் தருகிறது. நீங்கள் சுருக்கமாக என்ன விளங்க வேண்டும் என்றால், எமது உள்ளம் அன்பு காட்டுதல் என்கின்ற பாதையை விட்டு நெகிழாமல் இருக்க, தவறாமல் இருக்க என்னென்ன செய்ய முடியுமோ அவைகளையும் செய்ய முயற்சிக்க வேண்டும். அது தவழ்ந்து போன வைங்களே, எங்களுக்கு கீழ் பாதுகாப்படைய வேண்டிய எங்கள் குழந்தைகள் வேதனையோடு வாழ வேண்டிய நிலைமை ஏற்படும். எங்களால் நிம்மதி அடைய வேண்டிய எங்களது மனைவிமார்கள் எங்களால் வேதனைப்பட வேண்டிய நிலை ஏற்படும். எங்களால் சந்தோஷப்பட வேண்டிய, எங்கள் பணத்தால் சந்தோஷப்பட வேண்டிய எங்களது உறவுகள் கண்ணீர் வடிக்க வேண்டிய நிலைமை ஏற்படும். அன்புள்ள சகோதரர்களே, எனவே அன்பு என்கின்ற அந்த பண்பு ஒரு மிக முக்கியமான இடத்தை இந்த வாழ்க்கையில் பிடித்திருக்கிறது. இல்லை என்று சொன்னால் ஒரு சமூகம் வறுமையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறது, ஒரு சமூகம் உறவுகளின்றி வாழ்ந்து கொண்டிருக்கிறது, ஒரு சமூகம் ஆறுதலின்றி வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அவைகளுக்கெல்லாம் மனித உள்ளங்கள் நெகிழ்ந்து கொடுக்காமல் இருப்பதற்கெல்லாம் காரணம் வளர்ந்து போன இந்த பொருளாதாரம்.